நாளை முதல் தமிழ்நாட்டில் படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். எந்தெந்த மாவட்டத்தில் முதலாவது மழை ஆரம்பிக்க போது, எந்தெந்த மாவட்டத்தில் நமக்கு வந்து மழை ரொம்ப குறைவாக இருக்க போது, எங்கெல்லாம் மழையே வராது, எங்கே மட்டும் பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுக்குறோம். நம்ம சொல்லும் போதே 5 மாவட்டம் 4 மாவட்டம் தான் சொல்கிறோம். ஆனால் எல்லாரும் ஏன் 38 மாவட்டங்களும் எதிர்பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியலங்க. நம்ம வந்து வானிலை அறிக்கை சொல்லும் போதே ஸ்பெசிஃபிக்காக, அதாவது குறிப்பிட்டு இந்த மாவட்டம் மட்டும்தாங்க மழை இருக்குது, இந்த மாவட்டத்தில் மழை கிடையவே கிடையாதுங்கிறத மிக அழுத்தமாக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஆனாலும் நிறைய பேர் வந்து திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வந்து மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நோ ரெயின் அப்படிலாம் சொல்கிறீங்க. அதனால மழை கிடையாது. ஆமாங்க, மழை வரப்போகிறது இல்லை. அதனால கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள் நமக்கு மழை கிடையாது. அப்போ எங்கே தாங்க மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக சொல்லிடுறோம், 5லேருந்து 6 மாவட்டம் தான். ரொம்ப அதிகமாகலாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. சரி, முதலாவதாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய புத்தாண்டு வரைக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க தான் போகுது. எந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் மழை இருக்காதுங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். லைக் போடாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் போடுங்க. ரொம்ப கம்மியான பேர் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. 100% நமக்கு ரெயின்ஃபால் சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 100% நீங்கள் மறக்காமல் லைக் போடுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நம்ம சேனலில் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிறோம். அந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வாங்கிக்கலாம். உங்களுக்காகவே ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம். வீட்டிற்கு தேவையான பொருட்களும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். சரிங்க, அந்த மழை பற்றின தகவல் பொறுத்த வரைக்கும் நேரடியாக நம்ம வானிலை அறிவிப்புகளுக்குள்ள வரோம். நாகப்பட்டினம் மாவட்டங்கள், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் மிதமான மழை சொல்றோம், எங்கெல்லாம் கனமழை சொல்றோங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நாகப்பட்டினத்துல கனமழை வந்து இனிமே, அதாவது இன்றையிலிருந்து நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இனிமே தான் நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கு. நாளையிலிருந்து நிறைய மாவட்டங்கள்ல பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு வந்து காத்திருக்கு. லேசான மழை, மிதமான மழை சில பகுதிகள் இருந்தாலும் சில இடங்கள் பகுதியாக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ளம் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த அளவுக்கு மழை கிடையாது. ஏன்னா வந்து ஒரு தாழ்வு மண்டலமோ இல்லை ஒரு புயல் சின்னமோ கரையை கடந்தாதான் நம்ம வந்து பயப்படணும். ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வரப்போகுது, ஊரே வந்து 50 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர்ல மழை பெய்ய போகுதுன்னு எப்போ பயப்படணும்னா ஒரு புயல் சின்னமோ இல்லை ஒரு தாழ்வு மண்டலமோ வரும்போது தான் நம்ம வந்து அதிகமாக பயப்படணும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதி தான். ஆனாலும் மழை பொழிவு அதிகமாக இருக்கும். 8 சென்டிமீட்டராவது நமக்கு மழை தீவிரம் நிச்சயமாக இருக்க போகுது.
குறைஞ்சபட்சம் 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிறைய இடத்துல பதிவும். டெல்டா மாவட்டங்களில் 6 முதல் 7 சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கப்படுது. நாகை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் அதிகபட்சமாக 5லிருந்து 5, 6 அல்லது 7 சென்டிமீட்டர் இவ்வளவுதான் இருக்கும். இந்த அளவு தான் நமக்கு வந்து சென்டிமீட்டர் நமக்கு மழை வந்து பதிவாகும். 6 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் தான் நமக்கு மழை இருக்குமே தவிர நிறைய பேர் நீங்க எதிர்பார்க்க மாதிரி 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அவ்வளவு மழை கண்டிப்பாக கிடையாது. அடுத்ததாக முதலாவது நாகப்பட்டினத்துல கனமழை பெய்யுங்க, ரெண்டாவது ராமநாதபுரம், மூணாவது தூத்துக்குடி, நான்காவது மாவட்டம் திருநெல்வேலி, ஐந்தாவது மாவட்டம் தென்காசி. அவ்வளவுதாங்க. இந்த 5 மாவட்டங்கள்ல மட்டும்தான் ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளில் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவுகள் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா தூத்துக்குடியை முடிச்சதுக்கு அப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப தீவிரமான மழை ஆரம்பிக்கும். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள் முழுவதுமாக நமக்கு வந்து பாதிக்கப்படும். தென்காசி மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் உண்டு. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம் இந்த 5 மாவட்டங்கள் தான் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு. மற்ற மாவட்டத்துல மழை எப்படி இருக்கும்னா ஒரு லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை இப்படிதான் நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குமே தவிர ரொம்ப தீவிரமான மிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே இந்த 5 மாவட்டத்தில் மட்டும் கனமழையானது சற்று வலுவாக நமக்கு வந்து பதிவாகும். ஆகவே எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். அதிகபட்சம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா தென் மாவட்டத்தில் இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் 12 முதல் 14 சென்டிமீட்டர். குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலியில் சில பகுதிகளில் 10லிருந்து 13 சென்டிமீட்டருக்குள்ள நமக்கு மழை எதிர்பார்க்கப்படுது. திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லாம் அந்த 2 நம்பர், அதாவது 10 அல்லது 15, 10லேருந்து 15க்குள்ள, அந்த 10லேருந்து 15க்குள்ள இந்த சென்டிமீட்டர் மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். ஒரு கன முதல் மிக கனமழையாகவே ஒரு சில பகுதிகளில் பார்க்கப்படுது. சில இடத்துல மிதமானதுலேருந்து கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். ஒரு 5 மாவட்டங்கள் மட்டும் நல்ல ஒரு மழை தீவிரமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் இந்த 4 மாவட்டங்களிலும் பகுதியாக நமக்கு மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும். அதிக அளவு மழை இங்கே கிடையாது. அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டத்திலும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டங்களில் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை தொடர்ந்து கணிசமாக அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்றீங்கன்னா, சென்னைக்கு மழை வந்தால் மட்டும்தான் எல்லாருமே வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருக்கிறாங்க, அதிகமாக வந்து செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சென்னைக்கு மழை வந்தால் மட்டும்தான் செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அப்புறம் எங்களுக்கெல்லாம் வந்து மழை வந்தால் யாருமே சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? அதுக்காக தான் நம்ம இருக்கிறோம். தென் மாவட்டங்களில் மழை வந்தாலும், வட தமிழ்நாட்டில் மழை வந்தாலும், மேற்கு தொடர்ச்சியில மழை வந்தாலும், டெல்டாவில் மழை வந்தாலும், எந்த பகுதியில் எந்த இடத்தில் கனம் முதல் மிக கனமழை தீவிரமானாலும் நம்ம செய்திகள்ல வந்துகிட்டே தாங்க இருக்கும். அதனால நீங்க கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நீங்க நம்ம வானிலை அறிக்கை கேளுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு டேட் அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த தேதியில மழை வருமா, அந்த தேதியில மழை வருமான்னு குழப்பமே தேவையில்லை. நம்ம சொல்ற தேதிகளில் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2 இந்த 4 நாள் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு நிறைய மாவட்டத்துல மழை தீவிரம் அப்படிங்கிறது படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வந்துருங்க. சரி, நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது மற்ற இடங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மழை கிடையாது, பனிப்பொழிவு தான். அப்படியே மழை வந்தாலும் லேசான சாரல் மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு அவ்வப்போது அதிகாலை நேரங்கள்ல. வெயில் கண்டிப்பா இருக்கு. சென்னையில வந்து பகல்ல வெயில் கண்டிப்பாக உண்டு. 100% சன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் பகல் நேரங்கள்ல. ரொம்ப அதிகம்னா நம்ம கோடை காலம் மாதிரி இருக்காது, ஓரளவுக்கு இயல்பான வெப்பநிலை தான். இருந்தாலும் உங்களுக்கு அந்த வான மேகமூட்டம் இல்லாம இருக்கும் பகல் நேரங்கள்ல. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் கணிசமாக இருக்க தான் செய்யும். உங்களுக்கு மழை வாய்ப்பு ரொம்ப அதிகம் கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நோ ரெயின் சொல்லிட்டீங்க, அது நம்மளும் அதான் சொல்றோம், நோ ரெயின், அவ்வளவுதான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நோ ரெயின் தான். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இது போன்ற பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. சொல்லியிருக்கக்கூடிய இந்த 5 மாவட்டங்களில் மட்டும் நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்டு நீங்க இருக்கலாம். அதனால உள் மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. உள் மாவட்டங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் உள் மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். அதனால உள் மாவட்ட பகுதிகளில் நமக்கு வந்து மிக கனமழை மற்றும் அதிதீவிர கனமழை கிடையாது. சாதாரணமாக அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும்தான் உள் மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஆகவே எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த பகுதிகளில் உங்களுக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஆகவே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனலில் வந்து ப்ராடக்ட்ஸ் நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழைக்காலம் மற்றும் குளிர்காலம் ரெண்டுத்துக்கும் தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் அந்த ப்ராடக்ட்ஸையும் வாங்கி நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்கள் இன்னும் மற்ற மாவட்டங்கள் மழை இல்லாத மாவட்டங்களுக்கும் இனி வரும் நாட்களில் தேதிகள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கக்கூடும்.